சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே உள்ளது அம்மாப்பேட்டை. இந்த சங்ககிரி நகராட்சியில் துப்புரவு ஊழியராக பணியாற்றி வந்தவர்தான் மணிமேகலை. இவருக்கு திருமணமாகிவிட்டது. 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள். ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து வந்துவிட்டார். தன்னுடைய 2 குழந்தைகளையும் கணவரிடமே தந்துவிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து நகராட்சியில் வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த 17ஆம் தேதி சங்ககிரி திருச்செங்கோடு புதிய 4 வழி சாலையில் உள்ள பாலத்தின் அடியில் மணிமேகலை சடலமாக கிடந்தார். அவரது உடலானது நிர்வாணமாக கிடந்தது. தலையெல்லாம் சிதைந்து போயும் கிடந்தது. கைகால்கள் சேலையால் கட்டப்பட்டும் இருந்தன. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் சங்ககிரி போலீசாருக்கு தகவல் தந்தனர். போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மணிமேகலையின் சடலத்தை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பியது. பிறகு இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டது. மணிமேகலையை கொன்றது யார் என்று தெரியாததால் இதற்காகவே கொலையாளியை பிடிக்க சங்ககிரி டிஎஸ்பியான சிந்து மேற்பார்வையில் 4 தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. பிறகு மணிமேகலையுடன் போனில் அடிக்கடி பேசியவர்கள் யார், ஒன்றாக பணிபுரிந்தவர்கள் யார், யார் யாருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தார் என்பது போன்ற ஆய்வுகளும் ஆரம்பமானது. அப்போதுதான் சம்பவம் நடந்த நாளில் அதே பாலத்துக்கு அடியில் கார்த்திக் என்பவருடைய டூ வீலர் சென்றது. அது சிசிடிவியில் பதிவாகியும் இருந்தது. அம்மாப்பேட்டை அருந்திய தெருவைச் சேர்ந்தவர்தான் இந்த கார்த்திக். மணிமேகலையின் பக்கத்து வீட்டில் வசிப்பவராம். இதையடுத்து தனிப்படை போலீசார் கார்த்திகை பிடித்து தங்களுடைய பாணியில் விசாரணை நடத்திய போதுதான் நடந்த உண்மையை கார்த்திக் போலீசாரிடம் வாக்குமூலமாக கொடுத்திருக்கிறார். அதாவது மணிமேகலையும் கார்த்திக்கும் அடிக்கடி டூவீலரில் ஒதுக்குப்புறமாக சென்று மது அருந்துவது வழக்கமாம். அதே போல கடந்த 14ஆம் தேதியும் மணிமேகலை தன்னுடன் டூவீலரில் உட்கார வைத்து காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அப்போது காட்டு வளவு என்ற இடத்தில் உட்கார்ந்து 2 பேரும் ஒன்றாக தண்ணி அடித்திருக்கிறார்கள். பிறகு தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறும் அழைத்தாராம். ஆனால் மணிமேகலையோ அதற்கு மறுப்பு தெரிவித்ததுடன் தொடர்ந்து பாலியல் தொல்லை தந்ததால் உன்னுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெண்ணிடம் சொல்லிவிடுவேன் எனவும் மிரட்டியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த கார்த்திக் கீழே கிடந்த கல்லை எடுத்து மணிமேகலையின் தலையில் போட்டிருக்கிறார். இதில் தலை நசுங்கி மணிமேகலையின் முகம் முற்றிலும் சிதைந்துள்ளது. சம்பவ இடத்திலேயே அவரும் இறந்துவிட்டார். உடனே மணிமேகலையின் சடலத்தை டூவீலரில் உட்கார வைத்து அந்த சடலத்தை தன்னுடைய உடம்பில் சேலையாலேயே கட்டி வண்டி ஓட்டி சென்றுள்ளார் கார்த்திக். கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரம் உள்ள ஏரிக்காடு என்ற இடத்திற்கு சென்றதுமே அங்கிருந்த பாலத்திற்கு அடியில் மணிமேகலையின் சடலத்தை வீசிவிட்டு சென்றிருக்கிறார். இந்த 10 நாட்களாகவே எவ்விதமான சடலமுமின்றி சர்வசாதாரணமாக சுற்றி வந்திருக்கிறார் கார்த்திக். காரணம், மணிமேகலைக்கு பல ஆண்களுடன் தொடர்பு இருந்ததாம். அதனால் தன்னை போலீசார் பிடிக்காது என்ற நம்பிக்கையில் ஊருக்குள்ளேயே வலம் வந்திருக்கிறார். அவ்வளவும் வாக்குமூலத்தில் தெரிய வந்ததை அடுத்து இப்போது கட்டிட தொழிலாளியான கார்த்திக் சேலம் மத்திய சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளார். பெண் துப்புரவு ஊழியரை கொன்ற வழக்கில் 15 நாட்களுக்கு பிறகு குற்றவாளி சிக்கியிருப்பது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.